கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கிறேன், நிறைய தப்பு பண்ணிட்டேன், அஞ்செழுத்து எனக்கு பலன் தருமா அப்படின்னா, மனம் திருந்தி செய்த தவறுகளுக்காக வருந்தி அஞ்செழுத்தை நெஞ்செழுத்தி காதலாகி கசிந்து சொல்வீர்களேயானால் உங்களுடைய குற்றங்கள் எல்லாம் நீங்கும். கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. பாருங்களேன், அந்த அஞ்செழுத்தை சொல்ல சொல்ல நாமும் நல்லாராக மாறிவிடலாம், செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கும். ஆனா முக்கியமா புரிஞ்சுக்கணும், இனி தவறு செய்ய மாட்டோம் என்ற உறுதிப்பாடு ரொம்ப முக்கியம். அப்படி மட்டும் அந்த உறுதிப்பாடு வந்துருச்சுன்னா இதுவரைக்கும் நீ எவ்வளவு பாவம் பண்ணியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம், பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. நீ வானளவுக்கு பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, இனி நான் தவறு செய்ய மாட்டேன் என்று மனம் வருந்தி திருந்தி அஞ்செழுத்தை சொல்லிக்கொண்டே இருப்போமே ஆனால் அது நன்னி நின்று அறுக்கும். நம்முடைய குற்றங்களை, நம்முடைய பாவங்களை அந்த அஞ்செழுத்து நீக்கிரும்.